Punjab கூட வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டிலேருந்து தோத்துட்டே இருந்தோம். அந்த கர்ஸ் இன்னைக்கு முடிஞ்சு நம்ம அவங்க ஹோம் கிரவுண்ட்லேயே நம்ம வின் பண்ணியிருக்கோம். ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
உண்மையை சொல்லணும்னா பக்கு பக்கம் தான் இருந்துச்சு. அது ட்ராக்ல இஷ்யூவா இல்லை நம்ம பிளேயிங்ல இஷ்யூவான்னு தெரியல. ஆனால் போன மேட்ச்ல எஸ்ஆர்எச் மேட்ச்ல பண்ண Tushar Deshpande was a true turning point. அந்த டூ விக்கெட்ஸ் கம்ப்ளீட் அந்த game on its head.
Player of the match ஜடேஜாவும் துஷார் தேஷ்பாண்டேவும்.
சிமர்ஜீத்தோட ரோல் வந்து ரொம்ப க்ரூஷியல். ஸோ அவரோட சர்ப்ரைஸ் இம்பேக்ட் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ சிமர்ஜீத் நான் சொல்லுவேன்.
கண்டிப்பாக போவாங்க. ஓ, நம்ம ஃபைனல்ஸ் ஆடி தலை வந்து கப்படிச்சு, நம்ம தலைக்காக நம்ம கப்படிச்சு அது ஒரு பெஸ்ட் சென்ட் ஆஃபாக இருக்கணும்.
கண்டிப்பாக ஜெயிப்போம். குஜராத் வந்து லாஸ்ட் இயர் ஃபைனல் அந்த ரெமினன்ஸ் அப்படியே மனசில் ஃப்ரெஷ்ஷாக நிற்கிது. ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜெயிப்போம்.
கண்டிப்பாக ஜெயிப்போம், பிளே ஆஃப்ஸ் போவோம். இனி ஃபுல்லாக டாமினன்ஸ் தான். இது வந்து ஒரு எக்ஸாம்பிள் தான் டாமினன்ஸ்க்கு.
டூ தௌசண்ட் டென்னில் சிஎஸ்கே டாமினன்ஸ் ஸ்டார்ட் ஆனது டூ தௌசண்ட் டென் அந்த தோனியோட ஃபைனல் Dharamshala-ல ஃபைனலாக அடிச்சது தான். அங்கேருந்து டூ இயர்ஸ் ஜெயிச்சோம். இது Ruturaj era again starting from Dharamshala. இங்கேருந்து மூணு நாலு மேட்ச் ஜெயிக்கிறோம், ஃபைனல்ஸ் போகிறோம். ருத்ராஜ் எரா பிரபலமாக தொடங்கி வைக்கிறோம்.
சிஎஸ்கே விசில் போடு.
தம் தலை தோனிக்காக தமிழ்நாட்டிலேருந்து வந்திருக்கேன். Only to see the match. அங்கேருந்து ட்ராவல் பண்ணி வந்து பார்த்துருக்கேன். மேட்ச் வாஸ் அவசம். லைட்டாக பயந்தோம், பட் கண்டிப்பாக ஜெயிக்குன்ற நம்பிக்கை இருந்துச்சு. We won. Defend அதிகமாக சிக்ஸ் அடிச்சு வின் பண்ணுறதை விட டிஃபெண்ட் பண்ணி வின் பண்ணது it was a great match. Thala Dhoni always கெத்து தான்.
Chennai சூப்பர் கிங்ஸுக்கு விசில் போடு. எங்க தல தோனி அண்ணனுக்கு விசில் போடு. C S K, C S K, C S K, C S K.